ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரில் இன்றைக்கு 1963வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 11ஆம் பத்து முதல் திருமொழியினுடைய 7வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். 1084 பாசுரங்களிலே பெரிய திருமொழியில் இருக்கக்கூடிய 1084 பாசுரங்களிலே இன்றைக்கு 1011வது பாசுரம் நமது அனுபவத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. உடம்பின் தோல் அளவில் துன்புறுத்தும் காற்றும், காற்று நம் மேலே குளிரடிக்கிறது அல்லது அறுக்கிறது என்றால் தோல் தானே அந்த உணர்வு தருகிறது. அப்படி உடம்பின் தோல் அளவில் துன்புறுத்தும் காற்றும், கண்ணுக்கு தோன்றும் அளவிலான சந்திரனும், காதை துன்பப்படுத்தும் அன்றிலும் துன்புறுத்தினாலும் இவள் ஓரளவு பொறுத்து கொள்ளக்கூடும். இப்படி எம்பெருமான் விடுத்த அம்புகளுக்கு தளராத இவள், அவளுடைய எம்பெருமான் விடுத்த கருவிகளுக்கு தளராத இவள், நீயே போய் நெஞ்சில் படையை என்று அவன் சொல்லிவிட வந்த காமனுக்கு அஞ்சி துன்பப்படுவதனை இந்த பாடல் குறிப்பிடுகிறது. எம்பெருமான் இவற்றையெல்லாம் வைத்து துன்புறுத்துவதை காட்டிலும் அடுத்து காமனையே மன்மதனையே அனுப்பி இவள் மேல் அம்புகளை எய் என்று சொல்லி அவள் நெஞ்சிலே படும்படியாக எய் என்று சொல்லி அனுப்பினானாம். அதனாலே அந்த காமனுக்கு தான் துன்பப்படுவதனை இந்த பாடலிலே பரகால நாயகி சொல்லி வருந்துகிறாள். பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர, பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்ட தண்டமோ. பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்ட தண்டமோ. வீவில் ஐங்கனை வில்லி அம்பு கோர்த்து ஆவியே இலக்காக எய்வதே. வீவில் ஐங்கனை வில்லி அம்பு கோர்த்து ஆவியே இலக்காக எய்வதே. ஏன் பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்ட தண்டனையோ. அவன் கருடன் மேலே ஆரோகணித்து வரும்போது அந்த அழகை கண்டு நான் ரசித்தேன் அல்லவா. மேவி நின்று அவனை விரும்பி பார்த்து ரசித்து மகிழ்ந்தேன் அல்லவா. அதற்காக கிடைத்த தண்டனையா இது? என்ன தண்டனை? வீவில் ஐங்கனை வில்லி அம்பு கோத்து ஆவியே இலக்காக, என்னுடைய ஆவியே இலக்காக காமன் மன்மதன் 5 மலர்கணைகளை தொடுக்கிறான் அல்லவா, அது எம்பெருமானை பார்த்து நான் மகிழ்ந்ததற்காக தண்டனையா என்று கேட்கிறாள். பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்ட தண்டமோ. வீவில் ஐங்கனை வில்லி அம்பு கோத்து ஆவியே இலக்காக எய்வதே. பூவை என்றால் காயாம்பு, காயாம்பு நிறத்த, காயாம்பு கருப்பாக இருக்கும். அந்த பூவை வண்ணனார் காயாம்பு போன்ற கரிய நிறத்தவர். புல் கருட பறவை, கருட புல் என்றால் பறவை என்று பொருள், கருடனையும் குறிக்கும். புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்ட தண்டமோ. தண்டம் என்றால் தண்டனை, எனக்கு கிடைத்த தண்டனை. அதனால் அவனை பார்த்து ரசித்த காரணத்தினால் எனக்கு தண்டனையா?
என்று கேட்கிறாள். வீவு இல் நொடிப்பொழுதும் ஓய்வின்றி, வீவு இல் ஒரு நொடியை கூட விடமாட்டேன் என்கிறான். தொடர்ந்து 5 கணை 5 பூக்களை வில்லில் கோர்த்து அம்பாக கோர்த்து என் ஆவியே இலக்காக எரிந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். பாடலுடைய பதவுரை பார்க்கலாம். பூவை வண்ணனார் காயாம்பூ போன்ற நிறத்தை உடைய எம்பெருமான் புள்ளின் மேல் வர பெரிய திருவடியின் மேல் இவர்ந்து எழுந்தருள மேவி நின்று விரும்பி நின்று கொண்டு நான் தண்டமோ, நான் கண்ட தண்டமோ, நான் அவரை வணங்கி சேவித்ததற்கு கிடைத்த தண்டனையாயுது. வீவு இல் ஐங்கணை வில்லி, கணநேரமும் ஓய்வில்லாமல் 5 அம்புகளையும் வில்லிலே கோத்து எய்யக்கூடிய காமன் வில்லி, வீவில் ஐங்கணை வில்லி அம்பு கோத்து தன் வில்லில் அம்பினை இணைத்து அந்த மலரம்புகளை வைத்து ஆவியே இலக்காக எய்வதே, அடியேன் உயிரையே இலக்காக வைத்து எய்துகிறான் என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். தானாக பொழிப்புரை பார்க்கலாம். மன்மதனானவன் ஒரு கண நேரமும் ஓய்வில்லாமல் 5 அம்புகளையும் வில்லிலே தொடுத்து 5 மலர்கணைகள் அவற்றை வில்லிலே தொடுத்து என் ஆவியையே இலக்காக கொண்டு செலுத்துவதானது காயாம்பு போன்ற நிறத்தையுடைய எம்பெருமான் பெரிய திருவடியின் மீது கருடன் மீது எழுந்தருள நான் விரும்பி நின்று கொண்டு சேவித்ததற்கு கிடைத்த தண்டனையோ என்கிறாள் பரகால நாயகி. அதாவது பரகால நாயகி பாவனையில் இருக்கக்கூடிய திருமங்கையாழ்வார். தானாக நினையானேல் தன்னினைந்து நெய்வேற்கு மீனாய கொடி நெடுவேள் வலி செய்ய மெலிவேனோ என்று திருவாலிப்பதிகத்திலே திருமங்கையாழ்வார் பேசியது போலவே இங்கும் பேசுகிறாள் தலைவி. தானாக நினையானேல் தான் நினைந்து நைவேற்கு ஓர் மீனாய கொடி நெடுவேள் வலி செய்ய மெலிவேனோ என்கிறாள். பஞ்சபாணனாகிய மன்மதன் தனது கரும்பு வில்லிலே மலரம்புகளை தொடுத்து என் ஆவியையே இலக்காக்கி கொண்டு பிரயோகிப்பதானது எம்பெருமான் பெரிய திருவடியின் மீது எழுந்தருள ஒரு சமயம் நான் சேவிக்க பெற்றதற்கு அந்த இறைவனை பார்த்து மகிழ்ந்ததற்கு இட்ட தண்டனையோ என்று கேட்கிறாள். பகவத் விஷயத்தில் ஆசை கொள்ளாதவர்க்கு காமவேதனை கிடையாது என்றும், பகவத் விஷயத்தில் ஈடுபட்டது காரணமாகவே தமக்கு இந்த காம நோய் உண்டாயிற்று என்றும் உள்ளுரையாக தெரிவிக்கிறாள் பரகால நாயகி பாவனையில் இருக்கக்கூடிய திருமங்கை ஆழ்வார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தியின் பெரியவாச்சான் பிள்ளையின் உரை பார்க்கலாம். பூவை வண்ணனார் வைத்த கண்களை எடுக்காமல் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும்படியான கவர்ச்சியான வடிவினை உடையவர் பூவை வண்ணனார். புள்ளின் மேல் வர, ஒரு மேருவை முற்றும் மறைக்கும்படியாக மேகம் படிந்தது போல பெரிய திருவடியின் தோள்களிலே வர, புள்ளின் மேல் வர, மேவி நின்று நான் கண்ட தண்டமோ, தன் வசம் இழக்காமல் நின்று நான் கண்டதற்கு, கண்டு மகிழ்ந்ததற்கு வழங்கப்பட்ட தண்டனையோ இது. வீவு இல் ஐங்கணை வில்லி அம்புகோத்து ஆவியே இலக்காக எய்வதே. காமனானவன் மன்மதன் தன் மலரம்புகளாலே தோல் அளவு அன்றி மற்றவையெல்லாம் தோல் அளவிலே துன்புறுத்திற்று, வாடைக்காற்றும் சரி தென்றலும் சரி. ஆனால் இந்த மலரம்புகள், காமன் ஈயக்கூடிய மலரம்புகள் என் உயிரையே இலக்காக, என் ஆன்மாவையே இலக்காக, நெஞ்சினையே இலக்காக கொண்டு அவன் காமன் எய்கிறான் என்று சொல்வதாக பரகால நாயகி பாவனையிலே திருமங்கையாழ்வார் சொல்கிறார். பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்ட தண்டமோ, வீவில் ஐங்கனை வில்லி அம்பு கோத்து ஆவியே இலக்காக எய்வதே. இதை இப்படி படித்தால் பொருள் இன்னும் விளங்கும். வீவில் ஐங்கனை வில்லி அம்பு கோத்து ஆவியே இலக்காக எய்வதே, பூவை வண்ணனார் புள்ளின் மேல் வர மேவி நின்று நான் கண்ட தண்டமோ, எனக்கு தண்டனையா இது என்று புலம்புகிறாள் பரகால நாயகி. இந்த பாசுரத்தில் அற்புதமான ஒரு பாசுரம். இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். புள்ளின் மேல் மேவி வரும் பூவை வண்ணனார் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சிஎம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.